இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டு தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இடைக்கால நிர்வாகமாக ஒரு அணியினை சேர்ந்தவர்கள் ஆட்சியில் வந்திருப்பதாக சொல்லப்படுகின்ற இந்த நேரத்துல இந்த தேர்தல் நிறுத்தப்பட்டதற்கான காரணம் உயர்நீதிமன்ற உத்தரவு என்று சொன்னால் கூட பாத்தீங்கன்னா இதற்கு பின்னால் ஏராளமான காரணிகள் இருக்குது என்று நான் சொல்லிட்டே இருக்கேன். குறிப்பாக வந்து முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விருப்பம் இல்லாம தான் இந்த தேர்தலை நடத்தாமல் விலகி சென்றுள்ளார் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக இன்றைக்கு வந்து ஐயாவிடத்திலிருந்து எனக்கு ஒரு மெசேஜ், ஒரு தகவல் வந்திருக்கிறது. 2 நாட்களாக நான் வந்து அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தேன். ஆனால் அவர்களை என்னால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இன்று கிடைத்த இந்த செய்தி ஏராளமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. இந்த செய்தியை நீங்க பாருங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட்ல நான் போட்டிருக்கேன். அதாவது ஏற்கனவே முடிக்க முடியாமல் உள்ள ஆர்பிட்ரேஷன் வழக்குகள் நிறைய எனக்கு இருக்குது, பழைய வழக்குகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த திருமண்டலத்துல வந்து தலையிடுறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சொந்த வேலைகள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்போ நான் வந்து ஐயாட்ட கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, இத்தனை மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வந்து உயர் நீதிமன்ற வழிகாட்டுதல் படி இங்க வந்திருக்கீங்க. நீங்கள் ஆரம்பம் முதல் ஏராளமான பிரச்சனைகளை எதிர்கொண்டேதான் இருக்கிறீங்க. உண்மையிலே உங்களுடைய தியாகம் வந்து பாத்தீங்கன்னா அளப்பரியது. ஸோ அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாங்களும் உங்களை பாராட்டி கொண்டு வருகிறோம். நீங்கள் வந்து அதிகமாக மிரட்டப்பட்டிருக்கிறீர்கள். அதுபோல பாத்தீங்கன்னா அவைச்சொல்கள் நிறைய என்ன பண்றீங்க, நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக ஒரு அணியினர் வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஒரு மதத்தை சார்ந்தவர் என்று கொச்சைப்படுத்தினார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அணியினரை சேர்ந்தவர் என்று வசைபாடினார்கள். எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இந்த திருமண்டல தேர்தலை நிறைய நீதிபதிகளை வைத்து இந்த தேர்தலை நடத்துவதற்கு எத்தனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்துல, அதாவது ஒரு 75% வந்து முடிந்த நேரத்துல தற்பொழுது உயர் நீதிமன்றத்தால் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற போர்வையில இந்த தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கூற்று இப்பொழுது அதில் உங்களுக்கு விருப்பமில்லை என்பதை உறுதி செய்திருக்கிறது. எதற்காக விருப்பமில்லை என்பதை நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். காரணம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் உணர்கின்றோம், நீங்கள் ஏதோ ஒரு வகையில மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறீர்கள், மிரட்டப்பட்டிருக்கிறீர்கள் என்று நாங்க சொல்றோம். நீங்க யாராலும் மிரட்டப்பட்டிருக்கீங்க, அது எந்த மாதிரி மிரட்டாங்கன்னு தெரியல. அதனாலதான் பாத்தீங்கன்னா தற்பொழுது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 62 உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுபோல ஏராளமான மக்கள் எல்லா சேகரங்களையும் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு என்ன பண்றாங்க, ஆயத்தமாக்கி அவங்களுடைய கையில இருந்து பாத்தீங்கன்னா பல லட்சங்கள் கூட செலவு பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு தீர்வு காணாமல் இப்பொழுது வந்து இந்த தேர்தல் நிறுத்தப்பட்டதுல வந்து பாத்தீங்கன்னா அது தேவனுடைய திட்டமா இருக்கலாம். ஆனாலும் இதை இனிமேல் எடுத்து சென்று உச்ச நீதிமன்றத்திலோ அல்லது இந்த உயர் நீதிமன்றத்திலோ பாத்தீங்கன்னா நீங்கள் நான் இந்த தேர்தலை நடத்தி முடித்து ஒரு நிர்வாகத்தை இங்கு அமைத்து செல்வேன் என்பதுதான் பாத்தீங்கன்னா அது சரியான ஒரு விஷயம். அதுதான் பாத்தீங்கன்னா தர்மம், அதுதான் நியாயம் என்பதை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நல்ல மனிதர் நியாயமாக ஒரு தேர்தலை நடத்துவதற்கு தடை செய்த அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவரை மிரட்டி தற்பொழுது புறவாசல் வழியாக எந்த தகுதியுமற்ற, அதாவது இந்த தேர்தல் நடத்தியிருந்தால் 10% கூட வெற்றி பெற இயலாத இந்த ஒரு குரூப், ஒரு 2 பேர் தான், அதுல 2 பேரு ஒரு 4-5 அடியாட்களை வைத்துக் கொண்டு சினாட்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு வாரமா காலில் வந்து கதறி அழுது எதையோ கொடுக்க வேண்டியதை கொடுத்து இங்கு வந்து உட்கார்ந்து என்ன பண்றாங்க, காட்டாட்சி செய்வதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்கள் நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், இவர்கள் இந்த திருமண்டலத்தால் நிராகரிக்கப்பட்டவர்கள். இவங்களால தலையில்னால என்ன பண்ண முடியாது, தேர்தலை எதிர்கொண்டு வர முடியாது. அதனால பாத்தீங்கன்னா சினாடு என்ன பண்றாங்க, போய் காலில் விழுந்து அவர்களும் இவர்களை கைப்பாவையாக வைத்துக் கொண்டு இங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பொம்மை அரசாங்கத்தை என்ன பண்ணிருக்காங்க, நேற்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இவருடைய காட்டாட்சி ஆரம்பித்து விட்டது. இன்று வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல ஊழியர்கள் 2 பேரை, ஆம்ஸ்ட்ராங் என்பவரையும் பாத்தீங்கன்னா சாலமோன் என்பவரையும் காலை முதல் கையெழுத்து போட விடாமல் மிரட்டி கொண்டே என்ன பண்றோம், இனி இப்ப வா அப்பவான்னு சொல்லி என்ன பண்றாங்க, 4 மணிக்கு என்ன வந்து பாருன்னு சொல்லி தற்போது செயலாளர் என்று தன்னைத்தானே பறைசாற்றி கொண்டிருக்கின்ற கிப்சன் அவர்கள் தொடர்ந்து அவர்களை வன்மத்தோடு நடத்தி வருகிறார். இது கடுமையான கண்டனத்துக்குரியது. நான் சொன்னேன்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து அந்த எலெக்ஷன் ஆபீஸ்ல இருக்கும்போதே பாத்தீங்கன்னா நீதிபதி முன்பு இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, மிரட்டிருக்காங்க. நான் 2 மாசத்துல நான் தான் வந்து லே செக்ரட்டரி வரப்போறேன், வந்து ஒண்ணு ஒரு வழி பண்ணுன்னு சொல்லி மிரட்டிய ஒரு நபர் இன்று நீதிபதி இல்லை என்று தெரிந்ததும் தன்னுடைய சுயரூபத்தை, தன்னுடைய கோர முகத்தை வெளிக்காட்ட ஆரம்பித்திருக்கிறார். கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது என்ன சொல்றேன், இது வந்து ஒண்ணு, அதாவது ரப்பர் ஸ்டாம்ப் பதவி கூட உங்களுக்கு கிடையாது. ஏதோ வீடியோ கான்பரன்ஸ்ல வருவாங்களா, இவங்களா பேர் சொல்லுவாங்களா, இவங்களா வைப்பாங்களா, இது என்ன நாடா காடா? ஜனநாயகத்துல எது நம்பிக்கை உள்ளவர்கள் நீங்கள் கடுமையாக இதை எதிர்க்க வேண்டும். இவருக்கு என்ன தகுதி இருக்கு? தன்னுடைய சொந்த சேகரத்தில் நின்று வெற்றி பெற தகுதி இல்லாத ஒரு நபர் எங்கேயோ ஓடி போய் யார் காலையை பிடிச்சு வந்து அண்ணா போஸ்ட்ல வெற்றி பெற்று வந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டல ஊழியரை கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்கிறத மட்டும் பாத்தீங்கன்னா அனைத்து மக்களும் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக நீங்கள் அவர்களை கையெழுத்து போட சொல்லிட்டு அவர்கள் மேல் எந்த வன்மத்தையும் காட்டக்கூடாது. யாராக இருந்தாலும் சரிதான், அது வந்து திருமண்டல ஊழியர்கள் மட்டுமல்ல, திருமண்டல ஆசிரியர்கள் இருந்தாலும் சரிதான், திருமண்டல ஆயர்களா இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. முடிந்தால் சவால் விடுறோம், சவால் விடுறோம். நீ தேர்தலை அறிவித்து தேர்தலை நின்று வெற்றி பெற்றுட்டு அதுக்கப்புறம் அந்த சீட்ல வந்து உட்கார்ந்துட்டு உங்க திறமையை காட்டுங்க, அப்போ ஒத்துக்கிறோம். இதுதான் புறவாசல் வழியாக வந்துட்டு எந்த எந்த தகுதியும் இல்லாம ஒரு தராதரம் இல்லாத நீங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்களை ஆட்சி செய்வீங்க, எங்களுக்கு அதிகாரம் செலுத்துவீங்க, நாங்க பொறுத்துட்டு இருக்குமா? மக்களே, நீங்கள் ஒன்று மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் சினாடுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து யார் காலையோ பிடித்து கொண்டு என்ன பண்றாங்க, வந்து உட்கார்ந்துருக்காங்க. சினாடு என்பதும் தற்பொழுது சிதைந்து போய் கொண்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நமது தாய் திருமண்டலமான திருநெல்வேலி பிஷப்பை வந்து பாத்தீங்கன்னா தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக நிறைய முயற்சி செய்தாங்க. ஆனால் திருநெல்வேலி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா விழித்துக் கொண்டார்கள். உடனே என்ன பண்ணாங்க, சொல்லிட்டாங்க, திருநெல்வேலி பிஷப் மேல கை வச்சா நாங்க டிடிடின்னு அனௌன்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, சினாடுல இருந்து என்ன பண்ணுவோம், தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐல இருந்து வெளியே போகணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க, மிரண்டு போயிருக்காங்க. எனக்கு நன்றாக தெரியும். அதாவது மாடரேட்டர் எலெக்ஷன் முடிஞ்ச அந்த வாரத்துல என்ன பண்ணாங்க, ஐயா என்ன பண்ணோம், பிஷப் திருநெல்வேலி பிஷப்பை சஸ்பெண்ட் பண்றதுக்கு நினைச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் முடியல. காரணம், அங்க இருக்கிற மக்களோட ஒற்றுமை, அங்க இருக்கிற ஆயர் மக்களின் ஒற்றுமை. அதனால அந்த பேராயரை ஒண்ணும் பண்ண முடியல. இதுதான் சமயம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். இவர்கள் தகுதியற்றவர்கள். நான் சொல்றேன், இவருக்கு என்ன தகுதி இருக்கு சொல்றேன். இந்த கிப்சன் வந்து நேற்று வரைக்கும் யார் இவர், யார் இவர், நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது வந்து இந்த ரேஷியோ நான் கணக்கெடுத்ததுல சொல்றேன், 80% வந்து பாத்தீங்கன்னா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் STK Rajan அண்ணன் லீடர். இவர்கிட்ட வந்து 20% கூட கிடையாது. அதாவது 20% இருந்தது, இப்போ 10க்கு கீழே போயிட்டு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் செய்த படுபாதக செயல், அந்த தேர்தலை நிறுத்தினால பாத்தீங்கன்னா இவருடைய அணியினரே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதாவது எப்படியாவது தேர்தல் வந்து விட்டா ஏதோ ஒரு நிர்வாகம், நமது திருமண்டலத்தை நிர்வாகம் செய்வதற்கு ஏதோ ஒரு நிர்வாகம், யாராவது வந்து என்ன பண்ணணும், நிர்வாகம் பண்ணணும். இப்ப பாருங்க, ஒரு தலை இல்லாத முண்டம் போல என்ன பண்ணுது, இது கிடக்குது. அதாவது ஒரு தலைவன் இல்லாத கூட்டமாக, ஒரு பேராயர் இல்லாத மக்கள் வந்து ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிதறி போயிருக்காங்க. சோ எல்லாரும் நினைத்ததுக்கு இவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இரண்டு பேர், நான் சொல்றேன், இரண்டு பேர் ஒரு குடும்பத்தினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல மக்களை வந்து என்ன பண்ணும், அடிமையாக்க நினைப்பது வந்து பாத்தீங்கன்னா எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஸ்டேயை எடுத்து என்ன பண்றாங்க, ஒரு டீம் என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட் போறாங்க. எங்களுக்கு சினாடு மேல நம்பிக்கை இல்லை. நிச்சயமாக நீதிமன்றம் நியமிக்கப்பட்ட அவர்கள் தான் என்ன பண்ணுங்க வந்து தேர்தல் நடத்தணும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பாதி முடிஞ்சிட்டு அதுல இருந்து ஆரம்பிக்கணும், முதல்ல இருந்து ஆரம்பிக்க கூடாது. அதுல ரொம்ப தெளிவா இருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேகரங்கள் என்ன பண்றாங்க, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்களாம் பைத்தியக்காரங்களா? அவங்களா பைத்தியக்காரங்களா? அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான். மீதி இருக்கின்ற சேகரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துக்குள் கண்டிப்பாக உயர் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் வச்சு என்ன பண்ணும், தேர்தல் நடத்தி முடித்து என்ன பண்ணும், அடுத்த எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி இந்த வருடத்துக்குள்ள தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல நிர்வாகம் வந்துவிட வேண்டும். அது போல பாத்தீங்கன்னா பேராயர் தேர்வு நடந்து விட வேண்டும். இதற்கு தடையாக இருப்பவங்க இவங்க. இவங்க பாத்தீங்கன்னா தேர்தல் நின்று ஜெயிக்க முடியாதுங்கிறனால அப்படியே என்ன பண்ணிடலாம், அடுத்த 6 மாசம், 1 வருஷம், 1.5 வருஷம் கொண்டு போய் நினைக்கிறாங்க. எந்த ஜென்மத்திலும் நடக்காது. இன்னொரு விஷயம் சொல்றேன்னா, நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க 1.5 வருஷம் இல்ல 3 வருஷம் என்ன பண்ணுவோம், கையில கொடுத்துருவோம் சொல்லி வரைக்கும் பேசியிருக்காங்க. அது போல நீதிபதி ஐயா அவர்கள் தான் மிரட்டப்பட்டிருக்காங்க. அவருக்கு கீழ் இருந்த நீதிபதிகள் மற்றவர்கள் தான் பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரிகள் இன்னைக்கும் திடமனதோடு இருக்காங்க, இந்த தேர்தலை நம்ம தான் நடத்தணும்னு சொல்லி. இப்பொழுது தேவை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நீங்கள் ஒன்றுபட வேண்டும். நீங்கள் மக்கள் புரட்சிக்கு தயாராங்க. நான் சொல்றேன், நீங்க யோசிச்சு பாருங்க கொஞ்சமாவது இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு சொல்றேங்க.
இவனுக்கு வந்து கடவுள் பயம் இருக்கா? இல்லைன்னா மக்களை பற்றி எந்த அக்கறை இருக்கா? பாருங்க, வந்து ஒரு நாள் அவ்வளவு அதுக்கு என்ன பண்ணியாச்சு, 2 திருமண்டல ஊழியர்கள் என்ன பண்ணியாச்சு, மிரட்டி கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்றாரு. இதே காட்டாட்சி உங்களுக்கும் வரும். டீச்சர்ஸ் நான் சொல்றேன் கேளுங்க, லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. 40 குருமார்களை என்ன பண்றாங்க, மாத்தருக்கு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த வாரம் போச்சுன்னா அடுத்த வாரம் கண்டிப்பா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. இதற்கு எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது. சோ எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள், மக்கள் புரட்சிக்கு தயாராகுங்க. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆரம்பிக்கும் போது சென்னையில நான் அங்கதான் இருந்தேன். நான் வெறும் 5 பேர் தான் என்ன பண்ணாங்க, நின்னாங்க. 5 10 ஆச்சு, 10 15 ஆச்சு, 15 என்ன பண்ணுச்சு 20 ஆச்சு, 20 60 ஆச்சு. பற்றி கொண்டு இருந்தது. தமிழகம் முழுவதும் பற்றி கொண்டு இருந்தது. அதற்கு பிறகுதான் மாற்றம் வந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கு, தடையை நீக்கப்பட்டது. எல்லா அரசாங்கங்களும் உலகத்தில் இருக்க எல்லா மீடியாக்களையும் இங்க போட்டு திரும்பிச்சு. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, செவி சாய்த்து இன்னைக்கு என்ன பண்ணுச்சு, ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்குது. அது போல ஒரு புரட்சிக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் தயாராகுங்கள். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையே அதை நாம் ஒன்றிணைந்து செய்ய வேண்டும். இவர்களுக்கு முக்கியமாக சினாடில் உள்ளவர்கள் நம்மளை என்ன பண்றாங்க, ஏதோ சிறுபிள்ளைத்தனமா போல செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு தேர்தல் நடவடிக்கை நடந்ததுக்கு பிறகு சினாடு வந்து என்ன பண்ணுமா, இஷ்டத்துக்கு தகுதி இல்லாத ஒரு நபர்கள் கொண்டு வந்து வைக்குமா? இவர்கள் நமக்கு தலைவர்களா? நம்மளாம் இவர்களுக்கு என்ன கொத்தடிமைகளா? கொத்தடிமைகளா? என்ன தகுதி இருக்குன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. தேர்தல் நின்று வெற்றி பெறதுக்கு தகுதி இல்லாத ஒரு தராதரம் இல்லாத மனிதர்கள் வந்து நமக்கு தலைவர்களாங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. சோ இந்த வாரம் பாப்போம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்றாங்க, அப்பீல் போறாங்க. அங்கு முடிவில்லை என்றால் ஒவ்வொரு ஆலயத்தின் முன்பால் நின்று வருகின்ற வாரம் கருப்பு கொடி ஏந்தி அனைவரும் என்ன பண்ணுங்க, ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுங்க. இதற்கு தயாராகுங்க. நான் வரேன், நான் வரேன், ஒவ்வொருத்தரும் வாங்க. ஒரு சேகரத்துக்கு ஒருத்தன் வா, ஜனநாயகத்துல நம்பிக்கை இருக்க ஒருத்தன் வா. நமது பேராலயம் முன்பு மிகப்பெரிய திரள் ஆர்ப்பாட்டம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். சினாடுக்கு நம்ம இங்க போடுற சத்தம் சினாடோட காதை கேட்கும். தன்னால என்ன பண்ணுவான், எல்லாம் இறங்கி வருவாங்க. மக்கள்னா அவ்வளவு ஒண்ணு இல்லாத கிள்ளுக்கிறையா, ஒரு தகுதி இல்லாத கொண்டு வந்து தலைவனா வச்சுட்டு எந்த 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 நேம்ஸ்ல நீ தலைவனா வச்சு சொல்லு, நீ எங்க ஜெயிச்ச நீ முதல்ல சொல்லு, உனக்கு என்ன சப்போர்ட் இருக்கு சொல்லு. இப்ப நம்ம ஓட்டு போடுவோம், இப்ப ஓட்டு போடுவோம். எஸ்.கே. ராஜன் ஒரு சைடு, டிஎஸ்எஃப் ஒரு சைடு, அப்படியே போடுவோம். ரெண்டு அணியாவே போடுவோம். எத்தனை பேர் உங்களுக்கு ஓட்டு இப்ப செலக்ட் பண்ணாங்கல்ல, இந்த 62 பேரை கொண்டு வருவோம். இதுல நம்ம முடிவு பண்ணிடுவோம். Challenge, open challenge. DSF Gibson அவர்களுக்கு சேலஞ்ச். இப்போ எலெக்ட் பண்ண அந்த 62 பேர் இருக்காங்க. இப்போ அந்த 62 பேரை கூட்டு வருவோம். கையில என்ன பண்ணுவோம், சீட்டை கொடுப்போம், ஓட்டு போட சொல்லுவோம். அதுல உன்னால வர முடியும்னா சொல்லு. நீ பேசுறீங்க நீங்க. இதற்கு ஒத்துக்கொண்டால், இதற்கு ஒத்துக்கொண்டால் open challenge. இதற்கு ஒத்துக்கொண்டால் அந்த 62 பேரை வச்சு இப்போ ஒரு எலெக்ஷன் நடப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் இல்லைன்னா வந்து எஸ்டி ராஜன் நானே ஒத்துக்கிறேன். நான் ரெண்டு டீமே இருக்கட்டும். ஒண்ணு உங்களை மாதிரி ஒண்ணு இல்லாத மனுஷன் அடிமையா இருக்கிறதோட பண்ணலாம். ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி என்ன பண்ணலாம், நாங்க வந்து என்ன பண்ணோம். இதற்கு திருமண்டல மக்கள் சினாட்ல இருந்து நமக்கு என்ன பண்ணாது, நிச்சயமா சப்போர்ட் வராது. திருமண்டல மக்கள் தயவு செய்து ரெடியா இருங்க. உங்கள் எதிர்ப்பை நீங்கள் பதிவு செய்யவில்லை என்றால் எதிர்காலத்தில் நடமாடுகின்ற ஒன்றுமில்லாத உணர்ச்சி இல்லாத மனிதர்களாக உங்களை மாற்றி விடுவார்கள். எனவே அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் தயாராக இருங்கள். நானும் வருகிறேன். இறங்கி போராடுவோம். நிச்சயமாக வெற்றி பெறுவோம். கர்த்தர் நமக்கு துணை இருக்கிறார். எங்களை ஆளும் தலைவன் வீரனாக வெற்றியாளனாக இருக்க வேண்டும். தைரியம் இருந்தால், நெஞ்சில் வீரம் இருந்தால், போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட டிசி மெம்பர்களை வைத்து தேர்தலை நடத்தி அதில் வெற்றி பெற்று அதற்கு பிறகு செயலாளர் பொறுப்பில் உட்காருங்கள். சவால். இல்லையேல் தார்மீக தோல்வியை ஒத்துக்கொண்டு திருமண்டல அலுவலகத்தை விட்டு வெளியேறுங்கள். இல்லை, மக்கள் புரட்சியால் தூக்கி எறியப்பட்டு வெளியேற்றப்படுவீர்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை.